நம்மளோட வாழ்க்கையில் ஒரு wow மூமெண்ட் நடந்திருக்கும். ஸோ அந்த wow மூமெண்ட் இப்போ நினச்சா கூட நம்மளுக்கு அவ்வளோ ப்ரௌடாக இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளை நிறைய பேர் வந்து பாராட்டிருப்பாங்க. பட் அந்த wow மூமெண்ட் எப்படி நடந்துச்சுன்னு கேட்டால் அது ஒரு கொஷின் மார்க் தான் நம்மளுக்கு, ஏன்னா தெரியாது. ஸோ போகிற போக்கில் ஒரு குத்தா மதிப்பாக நடந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த wow மூமெண்ட் எப்படி க்ரியேட் ஆச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம லைஃப் லாங் ஃபுல்லாக wow மூமெண்ட்ஸை நம்ம க்ரியேட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ இந்த தியரி மூலமாக நம்ம அந்த wow மூமெண்ட்ஸை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். So expectancy theory of motivation. So இதில் ஒரு மூணு பாயிண்ட் வரும் ஆக்சுவலாக. அந்த மூணு பாயிண்ட்டுமே நச்சுன்னு செம்மையாக இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டன்சி. நீங்கள் உங்களை நம்பணும். நான் முயற்சி பண்ணால் நல்ல ரிசல்ட்டு கொடுப்பேன். நான் முயற்சி பண்ணி பேசினேன்னா கண்டிப்பாக ஸ்பீச்சில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுப்பேன். நான் முயற்சி பண்ணி படித்தா கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியோ யூபிஎஸ்சியோ கிளியர் பண்ணுவேன். நான் முயற்சி பண்ணால் இந்த ப்ராஜெக்டை சூப்பராக முடித்து கொடுப்பேன். ஸோ இதை தான் எக்ஸ்பெக்டன்சின்னு சொல்லுவாங்க. அண்ட் செகண்ட் ஒன், அதனால் வரக்கூடிய பலன் என்ன? நான் இந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்தா நெக்ஸ்ட் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். யூபிஎஸ்சியோ டிஎன்பிஎஸ்சியோ கிளியர் பண்ணால் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். நான் இந்த ஸ்பீச்சில் வின் பண்ணேன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும். அண்ட் எனக்கு ஒரு மணி அமௌண்ட்டும் கிடைக்கும். நான் நல்லா படித்தேன்னா எனக்கு ஒரு நல்ல மார்க் கிடைக்கும். அந்த மார்க்கால் எனக்கு வேலையும் கிடைக்கும். இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நடந்துச்சுன்னா அதனால என்ன பலன் வரும்ன்றது எனக்கு தெரிஞ்சிச்சுனாலேவே எனக்கு வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் க்ரியேட் ஆகும். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வேலன்சி. அதோட மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். அந்த கவர்மெண்ட் ஜாப் எனக்கு எவ்வளோ முக்கியம், அந்த ப்ரொமோஷன் எனக்கு எவ்வளோ முக்கியம், அந்த பரிசு தொகை எனக்கு எவ்வளோ முக்கியம், அந்த மார்க் எனக்கு எவ்வளோ முக்கியம், அந்த வேலை எனக்கு எவ்வளோ முக்கியம் தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக நாம் நம்மளை மோட்டிவேட் பண்ணி அந்த விஷயத்தை கன்சிஸ்டன்சியாக செஞ்சு முடிப்போம். ஸோ இதுக்கு ஒரு குட்டி எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறப்போ எல்லா ஸ்பீச் காம்படிஷன்லேயுமே கலந்துப்பேன். ஆனால் எப்பயுமே செகண்ட் தான் வருவேன். ஏன்னா எங்கள் சீனியர் அக்கா ஒருத்தவங்க சூப்பராக பேசுவாங்க. காலேஜ் லெவல்லே அவங்க தான் டாப்பில் வருவாங்க. ஸோ அதே மாதிரி அந்த அக்கா ஒரு டைம் வந்து ஒரு ஆன் the spot topic வந்து காம்படிஷன் போயிருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால முடிக்க முடியல, அதில் ஜெயிக்க முடியல. ஸோ அடுத்த வருஷம் நான் போனேன், என்ன தான் செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. பட் நான் ஜெயித்தேன். ஃபைவ் தௌசண்ட் கேஷ் ரிவார்டையும் வாங்கினேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், என்னால் நல்லா பேச முடியும், ஆன் the ஸ்பாட்டில் டாபிக் கொடுத்தாலும் நான் பேசுவேன்னு தெரியும். ரெண்டாவது விஷயம், எனக்கு அந்த மணி ரொம்ப ரொம்ப தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அப்போ தான் நான் பேட்மிண்டன் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன். ராக்கெட் வாங்கணும், ஷூஸ் வாங்கணும். ஸோ கொஞ்சம் எனக்கு ஸ்பெண்டிங்ஸ் இருந்துச்சு. நான் மோஸ்ட்டாக வீட்டிலேருந்து எதிர்பார்க்காத எதிர்பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது அது. அண்ட் எனக்கு அந்த மணியோட நீடு இருந்துச்சு. அந்த ம அந்த பரிசோட முக்கியத்துவம் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னால் அந்த பரிசு அடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ எக்ஸ்டர்னல் மோட்டிவேஷன் தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for listening.